இந்த மாவட்டம் வந்து காஞ்சிபுரம், காஞ்சிபுரம் கிழக்கு. எங்க சத்தியமா வேற உட்கார்ந்துருக்காங்க, அவங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா இத மாதிரி எத்தனையோ மீட்டிங் அவங்க பண்ணியிருப்பாங்க. அதான் அது மாதிரி இந்த காஞ்சிபுரம் தான் வந்து போதிதர்மர் தெரியுமில்ல, போதிதர்மர் பிறந்த மாவட்டம். அங்கதான் அவர் போய் கராத்தே போன்ற பெரிய தற்காப்பு கலைகளை சைனா முழுக்க ஆசிய நாடுகளுக்கு கொண்டு வந்து சேர்த்தார். அந்த மாவட்டத்துல பிறந்த நீங்கள்லாம் இப்ப என்ன பண்ணணும்னா, நம்மளாம் வந்து மார்ஷியல் ஆர்ட்ஸ் கத்துக்கணும். பெண்களுக்கு தற்காப்பு கலையை சொல்லி கொடுங்கள், வேற வழியே கிடையாது. பெண்கள் பாதுகாப்புக்கு நம்ம தான் நம்ம பெண் குழந்தைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். அதே போல தாய்மார்களான நீங்கள்லாம் ஆண் குழந்தைகளையும் அதே கவனத்தோடு வளர்க்க வேண்டும். பெண் குழந்தைகளுக்கு எல்லா கட்டுப்பாடையும் விதிக்கிறோம்ல, சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல போக கூடாது, யார்கிட்டயும் அனாவசியமா பேசக்கூடாது, போன்ல யார்கிட்டயும் தகவல் தொடர்பெல்லாம் வைத்துக் கொள்ளாதீங்க, ஜாக்கிரதையா இருங்கன்னு. அதே போல ஆண் குழந்தைங்களுக்கு அந்த கட்டுப்பாடுகளை விதியுங்கள். ஏன்னா எங்க பார்த்தாலும் போதை பழக்கம், எங்க பார்த்தாலும் குடிப்பழக்கம், கையில கால்ல விழுந்தாவது பசங்களுக்கு அந்த பழக்கம் வராம பாத்துக்கோங்க. அது முக்கியமான ஒரு வேண்டுகோள். அதையெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு பெண் குழந்தைகளையும் ஆண் குழந்தைகளுக்கும் அதே கட்டுப்பாடோடு ஒழுக்கத்தோடு நல்ல பழக்கங்களோடு வளருங்க. அப்பதான் அவர்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையும். ஏன்னா இந்த அரசாங்கம் கடையை மூடுற மாதிரி தெரியல. ஆனா நம்ம ஆட்சிக்கு வந்தா கண்டிப்பாக அந்த கடையெல்லாம் தூக்கி போட்டுட்டு படிப்பை கொடுப்போம், நல்ல வேலையை கொடுப்போம், நல்ல ஒழுக்கத்தை கத்து கொடுப்போம். ஆகையால் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட அத்தனை பெண்களும் எல்லாரும் இந்த தேர்தல் மட்டுமல்ல, உள்ளாட்சி தேர்தலையும் எல்லாரும் போட்டு போட்டு அவங்க நீங்க எல்லாம் உள்ளாட்சி தேர்தலில் பங்கு பெறணும். ஓட்டு போடுற மட்டும் கிடையாது, நீங்களும் ஒரு வார்டு மெம்பர் ஆகலாம், கவுன்சிலர் ஆகலாம், ஒன்றிய கவுன்சிலர் ஆகலாம், மாவட்ட கவுன்சிலர் ஆகலாம். இதெல்லாம் எத்தனையோ இருக்கு. பெண்களுக்காகவே நிறைய இடஒதுக்கீடு இந்த உள்ளாட்சி தேர்தல்ல இருக்கு. இன்னொரு ஆறு மாசம் கழிச்சு வரும். எல்லாருமே அதுல நீங்க எல்லாம் நின்று வெற்றி பெற்று ஒரு ஒருத்தரோ உங்க கையில சக்தியாக நீங்கள் உங்க ஊருக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு சக்தியாக உருவெடுக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, சிங்கப்பெண்ணே எழுந்து வா என்றவுடன் வந்த அத்தனை சிங்கப்பெண்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்க அண்ணன் அன்புமணியாக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், இந்த மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய இங்க எங்களுடைய உங்க அன்பு சகோதரர்கள், இங்க அன்பு சகோதரிகள் எல்லாரும் இருக்கிறாங்க. எல்லோருமே உங்களோட தான் எப்பொழுதுமே நாங்கள் என்றென்றும் இருப்போம் என்று கூறிக்கொண்டு இந்த விழாவுக்கு வந்த உங்கள் அனைவரையும் நன்றியோடு வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.